BJP அஜெண்டால ராமர் கோயில் கட்டணும், நாடு முழுவதும் 3000 பள்ளிவாசலை இடிக்கணும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும், முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரணும், காஷ்மீர் சட்டத்தை ரத்து செய்யணும், CAA கொண்டு வரணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இல்லைங்களா?
ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டே இருக்கிறார்களே.
நடத்திட்டு இருக்காங்க, வருகிறது. இதை என்ன செய்யறாங்க, இங்க இருக்கக்கூடிய பாசிச சிந்தனை கொண்ட ஹெச் ராஜா இந்த திருத்தத்தை பொறுத்த ஏன் என்று சொன்னால்
பிறகு எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்? இதன் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெறுகின்ற பலன்கள் என்ன?
என்ன பலன் அப்படின்னாக்க, இந்த வக்போர்டு சொத்து இருக்குங்க இல்லையா, நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 8.25 லட்சம் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் இருக்கிறது. அசையும் சொத்துக்கள் சுமார் 16,500 சொத்துக்கள் இருக்கிறது. அதிகபட்சமாக ஊபியிலும் பஞ்சாபிலும் மேற்கு வங்கத்திலும் தமிழகத்திலும் இப்படி வரிசையாக சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி கொடுக்கப்பட்டது நம்முடைய முன்னோர்கள் என்று சொன்னால், ஒரு பள்ளிவாசல் இருக்கும். பள்ளிவாசலில் ஜமாத்துக்கு உட்பட்ட ஒரு நபர் இருக்கிறார் என்றால் என்ன செய்வார்னா, இந்த நிலத்தை வந்து நீங்கள் பள்ளிவாசலுக்கு வச்சுங்கன்னு சொல்லுவார். இந்த நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை பள்ளிவாசலுக்கு பயன்படுத்திங்க, நீங்கள் நிர்வாகம் பண்ணிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிவாசலுக்கு உட்பட்ட இடத்துல நான் இருக்கிறேன்னாக்கா எனக்கு 2 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் மரணிக்கும் போதோ என்ன செய்வேன்னா இந்த 2 வீடை பள்ளிவாசல் கொடுத்துருப்பாங்க. இது போய் முறையாக பத்திரப்பதிவெல்லாம் ஆகாது, வாய்மொழியாக ஜமாத்தார் இடத்தில் சொல்லிவிடுவார்கள். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிவாசலுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடம் வந்து பத்திரப்பதிவெல்லாம் இருக்காது. பத்திரப்பதிவுங்கிறது நீங்கள் சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு தான் பத்திர ஒழுங்குமுறையே வருது, சிட்டா பட்டாங்கெல்லாம் வருது.
50க்கு பிறகு
அதற்கு முன்பெல்லாம் வாய்மொழியாக உயில் மாதிரி எழுதி கொடுப்பது அல்லது வந்து வாய்மொழியாக கொடுப்பது இப்படித்தான் இருக்கும். இப்படித்தான் எங்களுடைய முன்னோர்கள் இந்த சொத்துக்களை கொடுத்தார்கள். இதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதற்கு பிறகு சுதந்திரம் பெற்ற பிறகு இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு டாக்குமெண்ட்டுகள்லாம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊபியில் வந்து 1,30,000 சொத்துக்கள் இருக்குது வக்போர்டு சொத்துக்களுக்கு. இந்த வக்போர்டு சொத்து இருக்கு இல்லையா, இப்போ இந்த
1,30,000 சொத்துக்கள் ஏக்கர் அளவில் எப்படி, எந்த எண்ணிக்கையில், எந்த கணக்கீடு?
சொத்துக்கள் இப்போ ஒரு எண்ணிக்கையில் சொல்கிறேன், எண்ணிக்கையில் இப்போ ஒரு 10 ஏக்கர் நிலம் கொண்டது ஒரு சொத்தாக வச்சுக்கோங்களேன். அது மாதிரி 1,30,000 சொத்துக்கள் அங்கே மட்டும் இருக்குது.
அதை மாதிரி 1,30,000 சொத்துக்கள் இருக்கு.
இப்போது நிறைய இருக்குது.
அது எண்ணிக்கையில் பார்க்கும்போது நிறைய இருக்கும்.
இப்போ இந்த சட்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, ஒன்றிய அரசாங்கம் இரவோடு இரவாக, நாடு சுதந்திரம் பெற்ற ஒரு நாட்டில் இரவோடு இரவாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது என்பது இதுதான் முதல் முறை. இப்படி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களே, இந்த சட்டத்தில் என்ன திருத்தத்தின் ஒரு முக்கிய பகுதியை மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வியில் அதில் பதில் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு போர்ட்டலை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த போர்ட்டலில் வெப்சைட்டில் என்ன செய்யணும், எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து வக்பு சொத்து இருக்கோ அதை நீங்கள் வந்து பத்திரத்தோடு என்ன உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கிறதோ சான்றிதழ் இருக்கிறதோ அதையோடு நீங்கள் என்ன ஸ்கேன் பண்ணி அதை வந்து நீங்கள் பதிவு செய்திடணும். அப்படி உங்கள் வக்போர்டு சொத்தை பதிவு செய்துட்டீங்க அப்படின்னா அது உங்கள் சொத்தாகிரும். அப்படி உங்களிடத்தில் எந்தவித ஆவணங்களோ இல்லை என்று சொன்னால் அது பிரச்சனைக்குரிய சொத்தாக மாற்றப்பட்டுவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு அது பிரச்சனைக்குரிய சொத்தாக மாற்றப்பட்டுவிடும்.
நான் அப்பீல் போகலாம்ல,
அப்போ அந்த பிரச்சனைக்குரிய சொத்துக்கு தீர்வு யார் சொல்லுவா அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் சொல்லுவார் அப்படின்னு திருத்தத்தை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க?
அந்த அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தானே இருப்பார்.
அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. இந்த சொத்துக்கெல்லாம் எங்களுக்கு முன்னாடி கொடுத்த சொத்தெல்லாம் பத்திரம் கிடையாது. அதுக்கு உதாரணம் தான் ஊப்பியில் 1,30,000 சொத்து இருக்குன்னு சொல்றேன் இல்லையா, அதில் இவங்க போர்ட்டல் வெளியிட்ட பிறகு எல்லாரும் போய் பதிவு செய்கிறாங்க. எவ்வளோ பதிவு செய்கிறாங்க அப்படின்னாக்க 2447 சொத்தை தான் பதிவு செய்ய முடியுது. அந்த சொத்துக்கள் தான் பத்திரங்கள் ஆவணங்கள் இருக்கிறது. அப்போ மற்ற சொத்துக்களுக்கு ஆவணங்கள் கிடையாது. அது 100 ஆண்டுகளாக, 200 ஆண்டுகளாக, 300 ஆண்டுகளாக பள்ளிவாசல் இருக்கும். பள்ளிவாசலுக்கு அந்த வீடு நிர்வாகம் பண்ணியிருக்கும். இப்போ அந்த இடம் ஆவணம் இல்லை என்பதற்காக பிரச்சனைக்குரிய சொத்தாக அந்த பள்ளிவாசல் மாற்றப்பட்டுரும், இடம் மாற்றப்பட்டுவிடும்.
ஆவணமாக இருக்காது. ஸோ அந்த பிரச்சனைக்குரிய சொத்தை ஆட்சியரால் யாருக்கு வேண்டுமானாலும் மடைமாற்ற முடியும்.
ஆட்சியர் வந்து அது பிரச்சனைக்குரிய சொத்தா போய் அது விவாதிக்கப்பட்டு ஆட்சியர் வந்து என்ன முடிவெடுக்கிறாரோ அங்குதான் அது அவர்களுக்குரியது அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க.
இறுதி முடிவு.
ஒரு பாதிப்பு இதுலேருந்து என்ன ஆகிறது?
அப்போ அந்த மாவட்ட ஆட்சியர் தன்னிச்சையாக முஜிபுர் ரஹ்மான் சொத்தை எடுத்து கிறிஸ்தவதாஸ் கொடுத்து விட முடியுமான்னு கேட்குறேன்.
இல்லை, அது பிரச்சனைக்குரிய சொத்தாக அரசாங்க சொத்தாக மாற்றிவிட முடியும். இப்போ எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வருது, நான் வக்பு சொத்துங்கிறேன், நீ அரசாங்கம் வக்பு சொத்து இல்லைங்கிறீங்க. இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து நடுநிலையாக இருந்து இல்லைங்க இது வந்து உங்கள்கிட்ட எந்த ஆவணமும் இல்லை, இது அரசாங்கத்துக்குரியதுன்னு சொன்னார்னா அரசாங்க சொத்தாக அது மாற்றப்பட்டு விடும்.
ஸோ அவர் எது வேண்டுமானாலும் செய்யலாம்,
எது வேணாலும். அப்படி பார்த்தீங்கன்னாக்க நாட்டில் இருக்கக்கூடிய 8.25 லட்சம் சொத்துக்களில் 60% சொத்துக்கள் நம்மை விட்டு சென்றுவிடும், ஆவணம் இல்லாமல் இருக்க கைவிட்டு போயிடும்.
ஆவணமின்றி இருக்கு.
பிரச்சனைக்குரிய 10% சொத்துக்கள் வழக்காடுற நீதிமன்றத்தில் இருக்குது. அப்போ இந்த சொத்துக்கள்லாம் போயிடும். இதை தான் வந்து ராசா கடுமையாக எதிர்க்கிறார்.
ஸோ அதில் மசூதிகளும் இருக்கலாம், பள்ளிகள் இருக்கலாம், எல்லாமே இருக்கும்.
இல்லை பள்ளிவாசல் இருக்கலாம், வீடுகள் நிலங்கள் இருக்கலாம், கல்லூரிகள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம்.
ஆனால்
இதை மட்டும் இல்லாமல் இந்த பாதகம் மட்டும் செய்யலை. வக்போர்டு சொத்துல வந்து ஒருத்தர் 12 வருஷம் இருந்துட்டால் அந்த சொத்தை அவருக்கு உரிமை கொண்டாடுவதற்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறான். இன்னைக்கு அம்பானியோட பங்களா இன்னைக்கு வக்போர்டு இடத்துல தான் இருக்கு. இப்படி பல இடங்கள், அம்பானியை மட்டும் சொல்லலை, அரசாங்கத்தின் பல நிறுவனங்கள் கூட வக்போர்டு நிலங்கள் இருக்கிறது. அப்ப இதை அபகரிக்கக்கூடிய இல்லை இருக்கு, அபகரிக்கக்கூடிய நோக்கத்தில் தான் இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள்.
நிறைய பிரம்மாண்டங்கள் எல்லாமே அந்த சொத்தின் மீது தான் இருக்கிறது.
நீங்கள் BJP அஜெண்டாவில் பார்த்தீங்கன்னாக்க ராமர் கோயில் கட்டணும், நாடு முழுவதும் 3000 பள்ளிவாசலை இடிக்கணும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும், அடுத்து முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரணும், காஷ்மீர் சட்டத்தை ரத்து செய்யணும், CAA கொண்டு வரணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இதில் இது எப்போ வந்தது தெரியுங்களா?
ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டே இருக்கிறார்களே.
நடத்திட்டு இருக்காங்க. இது எப்போ வருது அப்படின்னா, இந்த சொத்தை பாதுகாப்பதற்கு சில நல்ல வக்பு வாரிய தலைவர்கள் வருகிறார்கள். வக்பு சொத்தை பல இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருப்பாங்க. அதை என்ன செய்வாங்கன்னா, இப்போ வக்பு வாரியத்துக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கீழக்கரையிலிருந்து அப்துல் ரஹ்மான் நவாஸ் கனிக்கு முன்பாக அவர் வந்து வக்பு வாரிய தலைவராக இருந்தார். அப்போதான் அந்த பிரச்சனை பெரிய செய்தியாக மாறுகிறது. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, வக்போர்டு சொத்து எந்தெந்த சர்வே நம்பர் இருக்கோ அந்த சர்வே நம்பர்லாம் கொடுத்து சார் பதிவாளர்களை கொடுத்து என்ன செய்யறாரு, இதெல்லாம் வக்பு சொத்து, இதை வாங்கவோ விற்கவோ கூடாது என்று அவர் வந்து அப்செக்ஷன் தெரிவிக்கிறார். அப்போதான் பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் வந்து ஒரு கோயில் இருப்பதாக வருகிறது. இதை என்ன செய்யறாங்க, இங்கே இருக்கக்கூடிய பாசிச சிந்தனை கொண்ட ஹெச் ராஜா, அண்ணாமலை மீண்டும் மீண்டும் இதை தான் என்ன செய்யறாங்கன்னா அமித்ஷாவோட கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த மாதிரி கோயில் சொத்தை வந்து வக்போர்டு சொத்துன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அப்பதான் அவர் என்ன செய்கிறார், ஆய்வு செய்கிறார், நாடு முழுவதும் எவ்வளவு சொத்து இருக்குன்ட்டு.
அந்த கோயில் விவகாரம் தான் மீண்டும் மீண்டும் பிரதான பேசுபொருளாக ஆக்கப்படுகிறது.
என்னடா இந்திய ரயில்வே துறைக்கு பிறகு, இந்திய பாதுகாப்பு துறைக்கு பிறகு இந்திய நாட்டில் அதிக சொத்துள்ள ஒரு வாரியம் வக்போர்டு நிறுவனம், இந்த நிலங்கள் எல்லாம் என்ன இருக்கு, இதை அபகரிப்பதற்கு என்ன வழிங்கிறத திட்டமிட்டுத்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற கூட்டுக்குழு வச்சாங்க. அந்த கூட்டுக்குழு நிலைமை என்ன என்பது நாடு சிரிக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஆர் ராசா உட்பட பல எம்பிக்கள் அந்த கருத்துக்களை சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டதை போய் சபாநாயகரிடத்தில் சொல்லும் பொழுது அவர்களே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் உண்டு. கண் துடைப்புக்காக அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு வச்சாங்க. அதை தான் நீதிமன்றத்தில் போய் சொல்றாங்க, நான் மக்கள்கிட்ட கருத்து கேட்டோன்ட்டு.
இப்போ அதுதான்.